அம்மா அவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையினை சிறப்பித்து தர வேண்டி என்னை இந்த சிந்தனை அளிக்க பணித்த சுகந்தி அம்மா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னதாக மிக சிறப்பாக நமக்கு பஞ்சேந்திர தவத்தை வழிநடத்திய புவனா அம்மா அவர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். SKY NORWAY டென்மார்க் மனவளக்கலை மன்றங்கள் அதனை சார்ந்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று இணையத்தில் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எனது வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும். பழைய பாடல் வரிகள் தலைப்பாக. சற்று அதுக்கு முன்னால் உள்ள வரிகளை நம்ம கவனிச்சோம்னா, பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும். இதுதான் அந்த வரிகள். அதுக்கு முதல்ல நம்முடைய பார்வை சரியா இருக்கணும். ஆனா மற்றவங்களையே நம்ம பார்த்து கொண்டிருந்தோமானா, மற்றவர்களுடைய குறைகளையே நாம கவனிச்சு கொண்டிருந்தோமானா எப்படி? பலரும் அப்படித்தான் இருக்கிறோம். முதல்ல நம்மை நாம் பார்க்கணும். நமக்குள் உள்நோக்கிய பயணம் இருக்கணும். நம்முடைய மனக்கதவை திறக்கணும். அப்பதான் அங்க இருக்கக்கூடிய இறைவனை நாம் உணர முடியும். நாம பிறவி எடுத்த நோக்கமே இதுதான். ஆனா என்ன நடக்குது? வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன், நிலம் மீது விழுந்த பின்னே என்னை மறந்தேன், என்றன் வினை மறந்தேன், இறைவா உனை மறை மறந்தேன், நீ உள் நிறைந்து என்னை மீட்டு. இப்ப ஒவ்வொரு பிறப்புக்கும் ஒரு காரணம் உண்டு. நம்ம பிறந்ததை மறந்துட்டு நாம நடந்து கொண்டு இருக்கிறோம். காரணம், நாம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற காரணம் நமக்கு தெரியறதில்ல. நாம என்ன செய்ய வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அது நமக்கு அறியவில்லை. நாம செய்வது மட்டும்தான் சரி அப்படின்னும் நாம நினைக்கிறோம்.
நம்ம ஒரு இது கேள்விப்பட்டிருக்கோம். நாலு துறவிகள் ஒண்ணா கூடியிருக்காங்க. அவங்க ஒண்ணா சேர்ந்தாலே ஏதாவது ஒரு பொருள் பற்றி ரொம்ப சிந்தனை பண்ணி ஒரு முடிவெடுப்பாங்க. அப்படி நாலு துறவிகளும் ஒண்ணா சேரும்போது ஏழு நாட்கள் நம்ம மௌனமா தியானம் பண்ணணும், யாரும் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. முதல் நாள் இரவுல அவங்க ஒரு மெழுகுவர்த்தி ஏத்திட்டு உட்கார்றாங்க. அது திடீர்னு காத்துல படபடக்க ஆரம்பிக்குது. அதை பார்த்த ஒருத்தர், ஐயோ மெழுகுவர்த்தி அணைஞ்சிடும் போல் இருக்கே அப்படின்னு சொல்றாரு. உடனே இன்னொரு துறவிக்கு சொல்ல முடியாத கோபம் வந்துடுது. உடனே அவரு, மறந்துட்டியா, நாம இப்ப பேசக்கூடாது, நாம மௌன விரதம் இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசுனது கேட்டு மூணாவது உள்ளவரு, ஏன் இப்படி பேசி மௌன விரத விரதத்தையே கெடுக்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு. நான்காவதா உள்ளவர் சொல்றாரு, நம்ம நாலு பேர்ல நான் ஒருத்தன் மட்டும்தான் எதையுமே பேசல அப்படின்னு. இது எதுக்காக சொல்லப்படுதுன்னா, நாம தான் சரியா நடக்கிறத நடக்கிறதா நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி நினைக்கிறத விட்டுட்டு இன்னும் நம்ம கற்றுக்கொள்ள நிறைய நிறைய இருக்கு அப்படிங்கிற நிலையை நாம ஏற்றுக்கொள்ளணும். இதுதான் இப்படி நாம எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடியது ஒரு குறுகிய மனநிலை. ஆனா விசாலமான மனம் நமக்கு வேணும். அதுக்கு வந்து பார்வை சரியா இருக்கணும். பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும் இல்லையா? அந்த பார்வை நமக்கு சரியா இருக்கும். ஜென் தத்துவத்துல ஒரு சொல் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமான ஒரு இது. அதை வந்து வைர வரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு துக்கமான சூழ்நிலையிலையோ மரணத்தின் தருவாயிலையோ தங்களுடைய குரு கிட்ட போய் ஒரு சொல் சொல்லுங்கன்னு கேட்பாங்களாம். அந்த ஒரு சொல் வந்து ஜென் உலகத்துல ரொம்ப முக்கியமா கருதப்படுதாம். அப்ப ஒரு மிகப்பெரிய ஜென் குரு கிட்ட ஒருத்தர் ஒரு சொல் சொல்லு கே சொல்லுங்கன்னு ஒரு இளைஞன் கேட்டு வந்தானாம். அப்ப அந்த குரு வந்து பார் அப்படின்னு மட்டும் சொன்னாராம். அவன் அவ்வளவுதானா, அதுக்கு மேல ஏதாவது சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு குரு வந்து பார் பார்ன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. இவனுக்கு முதல்ல கொஞ்சம் ஏமாற்றம் தான் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தான். யோசிக்க யோசிக்க அவனுக்கு அந்த சொல்லின் உண்மையான தத்துவம் புரிய ஆரம்பிச்சது. பார்த்தல் அப்படிங்கிறது தான் ஜென்னின் மிகப்பெரிய சாரமா சொல்றாங்க. அதோட அடிப்படை தத்துவமே அதுதான். ஞான வாசலை பார்த்தல் அப்படிங்கிறதுலதான் ஒருவரோட முதல் கதவு திறக்குது. உன்னை சுற்றிலும் பார், உலகத்தோட இயக்கத்தை பார், உயிர்களின் சலனத்தை பார், அனைத்திலும் ஊடே ஓடும் இழையை பார், விருப்பு வெறுப்பு இன்றி விலகி நின்று பார், பின் உள்ளே பார் அப்படின்னு நீளக்கூடிய அந்த பட்டியல்ல அந்த உள்ள இருக்கக்கூடிய சாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பார்த்தல் அப்படிங்கிறது தான்.
அப்போ இதை நாம புரிஞ்சு கொண்டு ஏற்றுக்கொண்டு தன்முனைப்பு ஒழிக்கும் போதுதான் மனம் வந்து விசாலமா மாறும். மனதளவுல குற்றம் குறை மாசு மறு இல்லாம நாம இருக்கணும். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர் நீரப்பிறன்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அப்ப மனம் தூய்மையா இருப்பதுதான் அறம், மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரங்களே அப்படின்னு பொருள். இந்த மனக்கதவு திறக்கும் போதுதான் நமக்கு இறை காட்சி கிடைக்கும். வள்ளலார் திருவருட்பால சொல்றாரு, ஒருமையுடன் எனது திருவடி மலர் நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இதற்கு அடுத்த அடி பார்த்தீங்கன்னா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. மனம் ஒண்ணு நினைக்கும், வாய் ஒண்ணு பேசும். இப்படிப்பட்ட மனிதர்கள் இங்க ரொம்ப அதிகம். இதை நாம நிறைய முறை அனுபவத்துல கண்டிருப்போம். நாம போய் அவங்க கிட்ட நெருங்காவிட்டாலும் கூட அவங்க நம்மளோட கலந்துருவாங்க. அதனாலதான் இவங்க உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொன்னார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் உள்ளொளி தீயாகி உடலை கெடுத்து விடும்னு மாக்கோலத்துல நம்ம அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப உள்ள ஒன்ன வச்சு தெரிஞ்சே வெளியில கபடமா பேசினா ஒரு பொருந்தா உணர்வு ஏற்படுது. நம்முடைய உடலை கூட கெடுத்து விடக்கூடிய ஆற்றல் அந்த பொருந்தா உணர்வுக்கு உண்டுன்னு சாமிஜி சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் அருட்தந்தை அவங்க சொல்றாங்க, நாம உடலால வேறுபட்டு இருந்தாலும் உள்ளம் அப்படிங்கிற நிலையில நமக்கு தெரியாமலேயே உலக உலக மக்கள் அனைவரோடும் நாம ஒன்றுபட்டே நிற்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சாமி சொல்றாங்க, நாம ஒரு சிந்தனை செய்யும் போது நம்முடைய அறிவின் கூர்மைக்கும் வேகத்திற்கும் ஏற்ப பல அறிஞர்களோட நாம ஒன்றுபடுறோமா. இது எப்படி அவங்க விளக்குறாங்கன்னு பார்த்தோம்னா, சில சமயம் நம்முடைய அனுபவத்துக்கு எட்டாத விஷயங்கள் பலவற்றை நாம அறிஞ்சு கொள்ள முடியுது. அதுக்கு காரணம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கே தெரியாது, இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு, எனக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னு யோசிப்போம். அதுக்கு காரணம் அந்த மாதிரி உள்ளவர்களுடைய மனது அந்த அலையோட நம்ம கலக்கக்கூடியதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நாம கோபம் படும்போது பல முரடர்களோடும் முட்டாள்களோடும் ஒன்றுபடுறோம். நாம விரும்பாத, நாமே வெட்கப்படத்தக்க, நாமே வருந்தத்தக்க சில செயல்களை நாம கோபத்துல செஞ்சிடறோம். பிற்பாடு நானா இப்படி செஞ்சேன், என்னால இதை எப்படி செய்ய முடிஞ்சது அப்படின்னு வருந்துறோம் இல்லையா? அதனுடைய காரணமும் இதுதான். இதுதான் ஒத்ததை ஒத்தது ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இப்ப நாம ஒண்ணு சொல்ல நினைக்கும் போதே அது பொய்ன்னு மனம் சொல்லுது. அதையும் மீறி நம்ம பொய் சொன்னா மனசாட்சியே நம்மளை வருத்தப்பட வைக்கும். ஆக நமக்கே தெரிந்தால் கூட எல்லா வழிகள்லையும் நாம அந்த மனதை அடக்கி அடைத்து வைக்கிறோம். இதுதான் இங்க தேவையில்லைன்னு சொல்றோம். அந்த மனக்கதவை நாம திறந்து வைக்கணும். நம்முடைய மதிப்புக்குரிய முதுநிலை பேராசிரியர் எம் கே தான் எம் கே தாமோதரன் ஐயா அவர்கள் ஒரு இதுல எழுதியிருப்பாங்க, காலத்தில் மனம் அப்படின்னு. அதாவது மனம் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு மூன்று காலங்கள்லையும் அலைவாய்ந்து கொண்டே இருக்கு. மனம் கடந்த காலத்துல வாழும்போது கவலைய தோற்றுவிக்குது. ஒரு புண்ணு மேல நம்ம வந்து பக்கு பிச்சு இருந்ததுன்னா அதை பிச்சு பிச்சு எடுத்தோம்னா வலி இருக்கும் இல்லையா, அது போல இருக்கு. இது துன்பம் அளிக்கக்கூடிய செயலா இருக்கு. நடந்த நன்மைகள் மீண்டும் நடக்குமா அப்படின்னும், நடந்த தீமைகள் திரும்ப நடக்க கூடாதே அப்படின்னும் கவலை கொள்ளுது. இது வந்து கடந்த காலத்தை பார்க்கும்போது. அப்ப எதிர்காலத்துல மனம் போகும்போது என்ன செய்யுது, அது ஏக்கம் கொள்ளுதான் ஐயா சொல்றாங்க. தேவையற்ற கற்பனைகள்ல புகுந்து தன்னை களங்கப்படுத்தி கொள்ளுது. எதிர்ப்புகள் வளர்ந்து ஏமாற்றங்கள் தோன்றுது. அப்ப கடந்த காலமும் எதிர்காலமும் மனதை புறத்தில் செல்ல வைக்குது. பின்னோக்கியும் முன்னோக்கியும் செல்கின்ற மனம் நிகழ்காலத்தை இழந்து விடுகிறது. அப்ப நிகழ்காலத்துல மகன் மனம் நிலைக்கும் போதே நாம தன்னில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு உதாரணம் சொல்றாங்க, நமக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கிரிக்கெட் விளையாட்டை ரசிச்சு கொண்டு இருக்கக்கூடிய ரசிகனுடைய முழு கவனமும் அந்த விளையாட்டிலேயே இருக்கு. விளையாட்டுல அவர் ரசிக்கக்கூடிய வீரர் ஆறு ரன் அடிச்சுட்டா அருகில இருக்கக்கூடிய எல்லார்ட்டையும் கை கொடுக்குறாரு. அவன் எதிரி, நண்பன், எந்த நாட்டை சேர்ந்தவன், எந்த இனத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதெல்லாம் மனம் பார்க்கறது இல்லை. அதே போல மரணம் அப்படிங்கிற ஒண்ணு தன்னோட முன்னாடி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம இருந்தா மனிதன் தேவையற்ற செயல்களை தவிர்த்து இறைவனை விடாமல் பற்றி கொள்வான் அப்படின்னு அதுல ஐயா அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த அனைத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நாம பயிற்சிகளா நம்ம கொள்ளணும். அப்படி கொள்ளும் போதுதான் நம்முடைய மனம் வந்து விசாலமடையும். இந்த பயிற்சிகளை நாம முறையா செய்யணும்னா கால காலமா நாம பழக்கத்துக்கு அடிமையாகி நாம செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய செயல்கள்ல இருந்து விளக்கம் அப்படிங்கிற மனநிலைக்கு நாம வரணும். இதைத்தான் பழக்கத்திலிருந்து விளக்கத்திற்கு மாற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க கற்று தேர்ந்தவர்கள் அனைவருமே. இங்கு தான் கற்றறிந்த குருமார்கள் இந்த இடத்தில் தான் நமக்கு தேவைப்படுகிறாங்க. சுவாமிஜியே பழக்கம் விளக்கம் பற்றி தான் புரிந்து கொண்ட ஒரு நிகழ்வு உண்டு. சாமிஜி வந்து கொஞ்ச காலம் விவசாய பணியில ஈடுப ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ கிணத்துல ஏற்றமும் கவலையும் கமலையும் வச்சு மாட்டின் மூலம் தண்ணி இறைச்சி பாசனம் செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்களாம். அப்போ ஒரு மாட்டு தரகர் மூலமா மாடு வாங்கினாங்களாம். அப்போ இந்த பணியில அனுபவம் உள்ளவங்ககிட்ட இதை பத்தி கேட்டாங்களாம் சாமிஜி. அப்போ சந்தையில வாங்கிட்டு வந்த மாடு உடனடியா செய்யாது, எதையாவது பார்த்து பார்த்து தான் பழகிக்கும், அதுக்கு ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அது போல சாமிஜியும் பண்ணாங்களாம். அப்போ ஒரு மாடு பழகுன மாடை கொண்டு வந்து அது மாதிரி ஏற்றத்துல இறைக்கும் போது அந்த புடு புது மாடு இருக்கு இல்லையா, அது அந்த வேலையை செய்யற மாட்டை ஒரு ரெண்டு நாள் பார்த்துக்கிட்டே இருந்ததாம். மூணாவது நாள் புது மாட்டை ஏற்றம் இறைக்கக்கூடிய அந்த கிணற்றோட கமலையில நுனியில கட்டி விட்ட உடனே தொடர்ந்து அது முன்னாடி போய் பின்னாடி போய் அந்த வேலையில தன்னை ஈடுபடுத்திக்கிச்சாம். இதை பார்த்து கொண்டிருந்த சாமிஜி சொன்னாங்களாம், மனித மனமானது பழக்கத்தின் வழியே சென்று கொண்டிருக்கும் வரையில இன்ப துன்பம் அப்படிங்கிற சூழலிலேயே செஞ்சதையே திரும்ப திரும்ப செய்யும். புதிய இன்ப துன்பமற்ற அமைதி நிலையில மனம் இருக்கும் நிலையில செயல்கள்ல விளக்கங்களும் அறிவுக்கு பொருத்தமா இருக்கணும். அதனால ஏற்கனவே வேறு ஒரு வேலையில ஈடுபட்டிருந்த அந்த மாடு புதிய வேலையை செய்யறதுக்கு தடுமாறுது இல்லையா, அது போலத்தான் மனித மனமும் புதிய வழியில திசை மாற்றம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு தக்க குரு மூலமே செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற உண்மையை தான் உணர்ந்ததா அதுல சொல்லியிருக்காங்க. உன்னையோ கடவுளையோ அறியவென்றால் ஒரு குறுக்கு வழி உண்டு. உள்ளுணர்ந்து தன்னை அறிந்த நிலையில் நிலைத்து வாழும் தனிக்கருணை வடிவான குருவடைந்தால் அன்னை வயிற்றடைந்து உருவாய் உடலாய் வந்த ஆதி கருவை புருவத்திடை உணர்த்த பின்னே நீ அவ்விடத்தில் நிலைக்க உந்தன் பேதமற்ற நிலை கடவுளாய் நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதை எங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு அந்த தியானம் என்ற ஒன்றை குருவா நின்று அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதன் மூலம்தான் நாம நம்முடைய நான் யார் அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கிறோம். நம்முடைய வினை பதிவுகளை நாம கழிக்கிறோம். சஞ்சித பிராரப்த ஆகாமிய கர்மங்களிலிருந்து நாம விடுபட்டு வரும்போதுதான் அந்த இறைநிலையே நமக்கு கண்ணுக்கு காட்சியா தெரியுது. இப்போ இந்த காட்சியை நாம் காணும் போது மட்டும்தான் நம்ம ஒரு ஞானம் என்ற நிலையை அடைய முடியும். இதுக்கு சாமிஜி வந்து சொல்றாங்க, நம்முடைய முயற்சி எவ்வளவோ அவ்வளவுதான் ஞானம் அப்படின்னு.
அதுக்கு சாமி சொல்றாங்க, விதை, நிலம், எரு, தண்ணீர், காவல் இது எல்லாமே சரியா இருந்தா தான் ஒரு விளைச்சல் நல்லா இருக்கும். அது போலவே ஒரு ஆசான் அத்துவித தத்துவம் அப்படிங்கிற ஒருமை தத்துவ விதையை உன்னோட அறிவு என்கிற நிலத்தில் ஊன்றினால் அது வளர்ச்சி பெற நீ ஒழுக்கம் என்ற உரம் இடணும். அறிவை ஒன்றி ஒன்றி பழகும் ஒருமை பழக்கமான தவமும் ஆராய்ச்சியும் அப்படிங்கிற தண்ணீரை பாய்ச்சணும். அறிவை ஒன்றச் செய்து உறுதியான அசைவற்ற நிலையை அடையிறது தான் ஞானத்துக்கு தேவையா இருக்கு. ஆகையினால அறிவு சலனப்பட்டு காமம், குரோதம், கோபம், மோகம், மதம், மாச்சரியம் சொல்லக்கூடிய நம்ம ஆறு குணங்கள் சொல்றோம் இல்லையா? இது எதுவாகவும் நம்ம மாறாம பார்த்து கொள்ளக்கூடிய விழிப்பு நிலை அடையிறதுக்கு நம்ம காவலும் புரியணும். இவையெல்லாம் அமையும் வகைக்கு ஏற்ற அளவுக்கு ஒத்தபடிதான் ஞானம் அப்படிங்கிற விளைவும் விளைச்சலும் உனக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த விவசாயத்தை நம்ம ஞானம் அடையிறதோட எவ்வளவு அழகா கொண்டு வந்து பொருத்திருக்காங்க பாருங்க. அப்ப அந்த விதை நல்லா இருக்கணும், நிலம் நல்லா இருக்கணும், எரு இருக்கணும், தண்ணி இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அத்தனை இருந்தாலும் கூட அது களவு போய் விடாம அங்க ஒரு காவலும் நாம வைக்கணும். இது எல்லாம் சரியாக செஞ்சாதான் அந்த விளைச்சல் நமக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த ஆசான் மூலமா நம்ம அத்துவித தத்துவத்தை நாம உணர்ந்துக்கு கொள்வதற்கு அறிவு அப்படிங்கிற நிலத்துல ஊனணும். அது வளர்ச்சி பெறணும்னா ஒழுக்கம் அப்படிங்கிற உரம் போடணும். அதே மாதிரி ஒருமை பழக்கமான தவமும் ஆராய்ச்சிங்கிற தண்ணியும் நாம அதுக்கு பாய்ச்சணும். இதெல்லாம் செஞ்சா நம்ம வந்து அங்க அறிவு சலனப்பட்டு கொண்டே இருக்கும் இல்லையா? அதையும் நம்ம மாறாது ஆறு குணங்களா மாறாது ஒரு காவலும் அங்க வைக்கணும். இது எல்லாம் செய்தாதான் நமக்கு ஞானங்கிற விளைச்சல் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அழகான ஒரு உவமை வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஞானம் கிடைக்கிறதுக்கு நிறைய மகான்கள் நிறைய விதத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு குரு இருக்காரு, அவரு மடாலயத்தை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அப்புறம் அவருக்கு ரொம்ப வயசாயிடுது. அப்ப அவர் நினைக்கிறாரு, சரி நம்ம இன்னும் சிறிது காலம்தான் இருப்போம், நாம சாக முன்னாடி இந்த மடாலயத்துக்கு ஒரு சீடனை வந்து தலைமை பொறுப்புக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ அவருடைய சீடர்கள்ல தலை சிறந்தவங்களா இருக்கக்கூடிய ஒரு மூணு பேரை கூப்பிடுறாரு. அவங்கள கூப்பிட்டு சொல்றாரு, எனக்கு வயதாயிடுச்சு, நான் ஓய்வு பெற விரும்புறேன், நீங்க ஏறக்குறைய எல்லாத்தையுமே கத்துக்கிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் அந்த தர்க்க அறிவுக்கும் அனுபவ அறிவுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. அது போல தத்துவம் அப்படிங்கிறது வேற, யதார்த்தம் அப்படிங்கிறது வேற.
ஆனா மனிதனா பிறந்தவங்க இறை உணர்வு பெறணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதனால உங்க மூணு பேருக்கும் நான் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். நீங்க மூணு பேரும் தனித்தனியா போங்க, பல திசைகளுக்கும் நீங்க போகலாம், ஒரு வருஷம் பயணம் பண்ணுங்க. கரெக்டா அடுத்த வருஷம் இதே நாள்ல திரும்ப வந்து உங்களுக்கு ஏற்பட்ட மெய்ஞான அனுபவங்களை பத்தி என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு, அனுப்புறாரு. அப்போ சரின்னு குருவோட கட்டளைப்படி மூணு பேரும் புறப்பட்டு போறாங்க. ஒரு இடத்துல இருந்து மூணு பேரும் பிரிஞ்சு கிளம்பிடுறாங்க. ஒரு வருஷம் ஆகுது. அவங்க பலதல பலதரப்பட்ட மக்களை பார்க்குறாங்க. அவங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்குது, பல சம்பவங்கள் அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ எல்லாத்தையும் கற்றுட்டு அவங்க மூணு பேரும் பயணத்தை முடிச்சுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே வர்றாங்க. குருவை போய் பார்க்குறாங்க. அப்போ குரு கிட்ட அவங்களுக்கு கிடைத்த இறை அனுபவத்தை பற்றி அவர் கேட்குறாரு. அப்போ முதல் குரு சொல்றான், குருவே நான் இறைவனை கண்டுட்டேன், அவர் எங்கும் நிறைஞ்சிருக்கிறாரு, அவருக்கு உருவம் இல்லை, எல்லாவற்றிலும் எல்லா இடத்திலும் இறை வந்து நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்றான். அவனை தொடர்ந்து ரெண்டாவது குரு சொல்றாரு, குருவே இறைவனுக்கு உருவம் இருக்கு, அவன் ஒளி வடிவமானவன், மனக்கண்ணால மட்டும்தான் இறைவனை பார்க்க முடியும், மனம் உருகி பிரார்த்தித்தோமானா அவர் பல வழிகள்ல ஓடி வந்து நம்மளுக்கு உதவுவாரு, இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்ப கடைசி உள்ள சீடன் மட்டும் தலை கவுந்து நின்னுக்கிட்டே இருக்கிறான். முகத்துல வந்து வருத்தமா இருக்கு. அப்ப குரு வந்து என்னாச்சுன்னு அவன்கிட்ட கேட்கிறாரு. உடனே அந்த சீடன் சொல்றான், குருவே எனக்கு இது வரைக்கும் குழப்பம்தான் எஞ்சி இருக்கு, எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்றான். இப்ப குரு ஏன்பா எதனால அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கிறாரு. நான் திட்டவட்டமா இதுதான் இறைவன் அப்படின்னு என்னால யூகிக்கவோ அல்லது முடிவு செய்யவோ முடியல, அதுக்கு என்னோட அறிவு போதலை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். ரொம்ப வருத்தப்பட்டு நிக்கிறான். அவங்கெல்லாம் எதேதோ சொன்னாங்க, நம்மளுக்கு ஒன்றும் தெரியலையேன்னு. அப்ப அவருடைய வார்த்தைகளை கேட்ட மற்ற ரெண்டு சீடர்களும் கேலியா பாக்குறாங்க. ஆனா குரு வந்து புன்னகை புரிகிறாரு. அப்ப சொல்றாரு, உண்மைதான்ப்பா, நீ சொன்னதுதான் உண்மை, தெரிஞ்சதா வேடம் போடாதே அப்படிங்கிறது தான் ஜென்னு. எனக்கு பிறகு இந்த மடாலயத்தை நீ தான் நிர்வகிக்கணும். காரணம் என்னன்னா அறிவுக்கோ விவாதங்களுக்கோ எட்டாததுதான் இறை ஞானம் அப்படின்னு சொல்றாரு. தெரியாதத தெரியாதது அப்படின்னு தெரியாதுன்னு ஒப்புக்கொண்ட இல்லையா, அதுதான் பெருசு. ஏன்னா இந்த இறை ஞானம் என்பது அறிவுக்கும் விவாதங்களுக்கும் எட்டாதது அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு இறை ஞானத்தை கற்றுக்கொள்வதற்காகத்தான் நாம எல்லாரும் இங்க வந்து கூடியிருக்கோம். சாமிஜி சொல்றாங்க, தெய்வத்தை நாடுவதும் தெளிந்தறிவில் தேறுவதும் திருநிலையாம் மனிதனவன் பிறவி நோக்கம் பயனாம். தெய்வ நிலை தெரிந்து கொண்டேன் திருவருளே நானாக திகழும் அனுபவம் எனக்கு இல்லை என்பர் சில்லோர். தெய்வமெனும் பாலை பிறையிட்டு தயிராக்கி பின் தேடுகிறார் பாலை அதை காணேன் என்றால் மயக்கே.
தெய்வம் உயிர்க்குள் அறிவாய் அதன் படற்கையில் நிகழ்கிறது திகழ்கிறது மனமாக, தேடுவது எதை எங்கே அப்படின்னு அருமையா அந்த கவியில முடிக்கிறாங்க. அதாவது நம்ம நமக்கு புரியக்கூடிய வகையில அதுக்கு ஒரு ஓமையை சொல்றாங்க பாருங்க. நம்ம வந்து பாலை வந்து உர விட்டு தயிராக்குறோம், மறுநாள் வந்து பார்த்தா அது தயிரா மாறிடுது. முத நாள் அந்த இதுல ஊத்தி வச்சோமே அந்த பால், அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது எப்படி இருக்கும்? அது அங்க அந்த பால் தான் அந்த தயிரா மாறி வந்து நிக்குது. அதே மாதிரி அந்த தெய்வத்தை நம்ம காணோம், பார்த்ததில்ல, அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு மயக்க நிலை தான். ஏன்னா தெய்வம் உயிர்க்குள் அறிவா இருக்கு, அதன் படற்கை நிலையிலே மனமா திகழுது. அப்ப நீ எதை தேடுற, எங்க தேடுற அப்படின்னு சொல்றாரு. அப்ப எதை தேடுறோம், எங்க தேடுறோம்னா வெளியே தேடக்கூடாது, நமக்குள் உள்நோக்கி போய் நமக்குள்ள அந்த இறைநிலையை தேடும் போது, அந்த மனக்கதவு திறக்கும் போதுதான் அந்த இறைநிலையை நாம காட்சியா உணர முடியும். சாமிஜி எழுதின அத்தனை கவிகளிலும் அத்தனை தத்துவங்களிலையும் அவங்க இறைநிலையோடு கலந்து இருக்கும்போது தானாக கிடைத்த அந்த காட்சிகள் தான். அவரளவுக்கு உயர முடியலன்னா கூட நாமும் பல வழிகள்ல முயற்சி பண்ணணும்னா நமக்கு அது கொஞ்சம் எளிமையான விஷயமாகத்தான் இருக்கும். அருட்தந்தை அவர்கள் சொல்றாங்க, இறைவனுடைய எந்திரமாகவே இருக்கக்கூடிய மனிதனிடம், இறைவனுடைய கருவியாகிய இருக்கக்கூடிய மனிதனிடம் முழுமையாக ஆறாவது அறிவு வந்து விட்டதால இறைவனுடைய கலக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருமா. ஒரு ஐந்தறிவு விலங்கினங்களுக்கோ அதற்கு கீழாக இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கோ அது தெரியுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. அப்ப ஆறாவது அறிவு கொண்ட மனிதனுக்கு தான் அது விளக்கமா இருக்கும். அந்த ஆற்றலை கொஞ்சம் வளர்த்து கொண்டோமாலே போதும், நீங்க இனிமேல் இறைவனிடம் போய் தனியாக எதுவும் கேட்க வேண்டியது இல்லை. உங்களுடைய மனதின் அடித்தளத்துல இறைவனே அமர்ந்திருக்கிறான். அதை தெரிந்து கொள்ளாததுதான் உங்களுடைய தவறு. அந்த தவறு தான் அவனை மறைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க சாமிஜி. அதுக்கு ஒரு வழியும் சொல்றாங்க. சும்மா ஒரு தட்டு தட்டி விட்டா போதும், உங்க அறிவு பிரகாசமாக ஆரம்பிச்சிரும். அப்படி தட்டி விடும் வேலைதான் நான் என்ன செய்யணும், என்னிடம் என்ன இருக்கு, அதை எந்த அளவு வேண்டுமோ அந்த அளவு எப்படி பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு ஊக்கம். ஒரு குடும்பமானாலும் சரி, ஒரு தனி மனிதனானாலும் சரி, அல்லது இந்த சமுதாயமானாலும் சரி, எல்லாருமே ஆக்கத்துறையில ஒருவருக்கு ஒருவர் உதவியா இருக்க முடியும். இந்த தத்துவம் வந்து விஞ்ஞானத்துக்கு ஒத்தது அப்படின்னு சொல்லி இந்த விளக்கத்தை சாமிஜி நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இறைநிலையை நாம அடைவதற்கு நாம தான் நிறைய முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த முயற்சிகள் தான் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எப்பொழுதுமே நம்ம வந்து ஒரு மனக்கதவை பூட்டி வைத்திருக்காம திறந்து இருந்தோம்னா அந்த காட்சி நம்மளுக்கு கிடைக்கும். அதற்கு பல வழிகளையும் சாமிஜி வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம இந்த மனவளக்கலைக்கு வந்ததே நமக்கு அதை காட்டுவதற்காகத்தான். அதற்கு முன்னாடி நாம என்ன செஞ்சிருப்போம், எல்லாரையும் போல எழுந்து வேலையை பார்த்துட்டு நம்ம அந்த நாளுடைய வாழ்க்கையை நாம கடந்து முடிச்சிருப்போம். ஆனா இப்போ சாமிஜிட்ட வந்தப்புறம் நமக்கு என்னென்ன கிடைத்திருக்கு? உடற்பயிற்சி காலையில எழுந்த உடனே செய்யறோம், காயகல்பம் செய்யறோம், தவம் பண்றோம், நிறைய அந்த மாதிரியான தத்துவ விளக்கங்களை நாம கேட்கிறோம். அப்படி எல்லா விதத்திலும் நாம கொஞ்சம் கொஞ்சமா நம்மை மேம்படுத்தி கொண்டே வரும்போது நாம நம்ம உடல் நிலையிலும் சரி, தனிப்பட்ட முறையில் நமக்கு உடல் மன ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒரு மனிதனாக நாம உருவாக முடியுது. அதற்கு அடுத்ததா நம்முடைய குடும்பம் என்ற ஒரு சுற்று சூழலில நாம அமைதியான ஒரு நிலையை கொண்டு வர முடியுது. அதை நாம எல்லாருமே அனுபவத்துல பார்த்திருப்போம். அதே மாதிரி இந்த சமுதாயத்தோடு ஒரு இணக்கமான முறையில நாம வாழறதற்கு நமக்கு அந்த குணநல பேறு என்ற ஒரு கல்வியும் சாமிஜி அவங்க கொடுத்துருக்காங்க. ஆக என்ன இல்லை இந்த மனவளக்கலையில? தனி மனிதன் அமைதிக்கும், குடும்ப அமைதிக்கும், சமுதாய அமைதிக்கும், இந்த உலகமே அமைதியாக இருக்கக்கூடிய அளவுக்கு விரிவதற்கும் எல்லாம் தேவையான அனைத்தையுமே சாமிஜி நமக்கு கொடுத்துட்டாங்க. அப்ப அதை எல்லாமே நாம என்ன செய்யணும், டெய்லி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி நாம நம்மளையும் உயர்த்தி கொள்ளணும். அதே மாதிரி மற்றவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற நிலையில உயர்ந்த போது நிறைய பேரை நம்ம இதுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவங்களுக்கும் அந்த பயிற்சிகளை கொடுத்து அத்தனை உயிர்களும் உய்வதற்கு நாம வழிகாட்ட வேண்டும். இது அனைத்தும் செய்யும் போதுதான் நமக்கு அந்த இறை காட்சி, நாம் கண்ட அந்த இறை காட்சியை அனைவருக்கும் காட்டுவதற்கு சாமிஜி முதல்ல அந்த இறை காட்சியை கண்டாங்க, அதை நமக்கு உணர்த்துனாங்க, நாம மற்றவர்களுக்கு உணர்த்துறோம். அப்ப நம்ம கற்கிறோம், அப்புறம் கற்ற வழி நடக்கிறோம், அடுத்து உள்ளவங்களுக்கு கற்பிக்க கற்பித்து கொண்டு இருக்கிறோம். இந்த மூன்று நிலையிலும் நம்மளை நாம உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலையில்தான் நம்ம அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா, நான் எனது அப்படிங்கிற அந்த குறுகின வட்டத்துக்குள்ளேயே இருந்து அந்த நம்மையேவே நம்ம நான் நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் என்ற அளவிலேயே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்காம மனதை இன்னும் விசாலமாக விரிவாக இந்த உலக அளவுக்கு, இந்த என்ன சொல்வது, இந்த பிரபஞ்ச அளவிற்கு நம்முடைய மனதை நாம விரிக்கும் போது மட்டும்தான் அந்த சுத்தவெளி என்ற அந்த இறை காட்சியை நாம காண முடியும். பிறவி எடுத்ததன் நோக்கமும் அதுதான். அதற்கு சாமிஜி எப்படி நமக்கு வழிகாட்டினார்களோ அது போல மற்றவர்களை நாம் இந்த சமுதாயத்தில் மேல் நோக்கி கொண்டு வருவதற்கு நம்மாலான தொண்டினை நாம் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா, நன்றி. மிகவும் ஒரு அற்புதமான சிந்தனை. கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும் என்று நிறையவே சொன்னீங்கள். அதில் நம்மை நாம்.